ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியா வந்து இப்போ ஒரு சரியான முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், கோபியோடைய ஆட்டத்தை இத்தனை நாள் பொறுத்துக்கிட்ட பாக்கியா இப்போ ரொம்பவே பொங்கி எழுந்து அவங்க வந்து ஒரு மிக சரியான முடிவு எடுத்திருக்காங்க. அதுவும் தன்னுடைய பிள்ளைகள், அதாவது ரெண்டு பேர் செழியனும் இனியாவும் தன்னுடைய அப்பா பக்கம் நிற்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருமே தன்னுடைய அப்பா பண்ணது ஒரு மிகப்பெரிய தவறு அப்படின்ற விஷயத்த உணராமலே இருக்காங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் அவங்க அப்பா ஒரு சில நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காரு அப்படின்றதுனால அவங்க அப்பா வந்து ரொம்பவே நல்லவர் அப்படின்னு சொல்லி மட்டும்தான் அவங்க நினைக்கிறாங்களே தவிர அவங்க அப்பா பக்கம் இருக்கிற தவறுகள் அவங்களுக்கு புரியவே இல்லை. இதை வந்து கண்டிப்பாக ஒரு படித்த பிள்ளைங்களா அவங்க வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஆனால் அது வந்து அவங்க ரெண்டு பேருக்குமே புரியல. அவங்க ரெண்டு பேருக்கும் பகுத்தறிவே இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அதுவும் செழியன் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா பக்கத்துலேயே தான் எப்போவுமே இருக்கிறாரு. எப்போவாவது மட்டும்தான் பாக்கியா பண்ணுற விஷயங்கள் சரி அப்படின்னு சொல்லி அவங்க பக்கம் நிற்கிறாரு, அவங்க அப்பாவை எதிர்த்துட்டு. ஆனால் முக்கால்வாசி தன்னுடைய அப்பா ரொம்ப நல்லவர் அப்படின்ற எண்ணம் மட்டும்தான் செழியனுடைய மனசுல இருக்குது. இருந்தாலும் கோபிநாத் பண்ணது ஒரு மிகப்பெரிய தவறு. அவர் வந்து பல பேரோட உயிரோட விளையாடி இருக்காரு அப்படின்ற விஷயத்த முழுமையா உணர்ந்த பாக்கியா கோபிநாத் மேல கம்ப்ளைண்ட்டும் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து கோபிநாத்தை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்றதுக்கு வெளியில நிக்கிறாங்க. கோபிநாத் வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நான் எந்த விதமான தவறும் பண்ணல, நான் உங்க கூட ஸ்டேஷனுக்கு வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி கோபிநாத் ரொம்பவே திமிரா போலீஸ்கிட்டயே பேசிட்டு இருக்காரு. அவங்க நீங்க வந்துதான் சார் ஆகணும், கண்டிப்பா நீங்க வந்து இந்த தப்பை பண்ணியிருக்கீங்களோ இல்லையோ, நீங்க வந்து விசாரணைக்கு என்ன பண்ணணும், ஸ்டேஷனுக்கு வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. என்கிட்ட ஏதாவது விசாரிக்கிறதா இருந்தா வீட்டுல வச்சு விசாரிங்க அப்படின்னு சொல்றாரு கோபிநாத். அதெல்லாம் முடியாது சார், எல்லாத்துக்கும் ஒரே ரூல்ஸ் தான், நாங்க சொல்றதை நீங்க கேளுங்க, இங்க எங்க வச்சு விசாரிக்கணும் அப்படின்ற விஷயங்கள் எங்களுக்கு நல்லா தெரியும், நீங்க எங்களுக்கு சொல்லித்தர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கோபிநாத்தை ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போக போறாங்க. அப்போ செழியன் வந்து பார்த்துட்டு பயங்கரமா அதிர்ச்சி ஆயிடுறாரு. ஐயோ நம்ம அப்பா ஸ்டேஷன் கூட்டிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லி பதறி அடிச்சுக்கிட்டு அவங்க அம்மா கிட்ட வர்றாரு. இன்னுமா இது அப்பாவை அரெஸ்ட் பண்றாங்க அப்படின்னு சொன்னோடனே பாக்கியா வந்து என்னடா இது, அவங்கள அரெஸ்ட் பண்ணாங்கன்னா எனக்கு என்னடா தெரியும் அப்படின்ற மாதிரி நிற்கிறாங்க. அப்போ சுற்றி இருக்கிற எல்லாருமே எப்போ பார்த்தாலும் என்ன உங்கள் வீட்டுக்கு போலீஸ் வந்துக்கிட்டே இருக்கு, எதுக்காக அரெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி பாக்கியா கிட்டலாம் கேட்குறாங்க. பாக்கியா வந்து எல்லாருமே திட்டி அனுப்பிடுறாங்க. உங்கள் எல்லாருக்கும் எந்த வேலையும் இல்லையா, அவங்கவுங்க வீட்டு வேலையை போய் பாருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. இந்த பக்கம் ராதிகா பார்த்தீங்கன்னா நம்ம கோபிநாத்தை அரெஸ்ட் பண்ணுறதை அவங்க தடுக்கவே இல்லை. ஏன்னா கோபிநாத் பண்ணது ஒரு மிகப்பெரிய தவறு அப்படின்றது ராதிகாவுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ராதிகாவுடைய அம்மா மட்டும்தான் என்னுடைய மாப்பிள்ளை எந்த தவறும் பண்ணியிருக்க மாட்டாரு, அவரை விட்டுருங்கன்னு கெஞ்சுறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே வந்து பாக்யாவுக்கு சாபம் கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாக்கியா எப்பவும் போல் அவங்க பாட்டுக்கு ரிலாக்ஸாக கிளம்பிடுறாங்க. அப்போ செல்வி கிட்ட சொல்கிறாங்க, ரெஸ்டாரண்ட்டுக்கு நம்மள வர லேட் ஆகும்னு ராதா கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடு, கொஞ்ச நேரம் பார்த்துக்க சொல்லு அப்படின்ற மாதிரி சொன்னோடனே செல்வி நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன்க்கா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ வந்து செல்லியை நில்லுமா, நீ எதுக்குமா அப்பா மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்த அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. எனக்கு வேலை இருக்குது சரியா, வழிவிடு அப்படின்னு சொல்லி பாக்கியா சொல்கிறாங்க. இல்லைம்மா, நீங்கள் என்னுடைய கேள்விகளுக்கு நீங்கள் பதில் சொல்லிட்டு தான் போகணும். அப்பா ரொம்ப நல்லவர், நீங்கள் எதுக்காக அவர் மேலே கேஸ் கொடுத்தீங்க? நீங்கள் வந்து அதை வாபஸ் வாங்கணும். அப்பா ரொம்பவே பாவம், அவர் பண்ணது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. அவர் பண்ணது மன்னிக்க முடியாத குற்றமாகவே கூட இருக்கட்டும், அதற்காக நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் வரைக்கும் போகிறது அப்படின்றது ரொம்பவே தப்பு அப்படின்ற மாதிரி சொன்னோடனே பாக்கியாவுக்கு கோவம் வந்துடுது. என்னடா தப்புங்கிற, பல பேரோட உயிரோட உங்கள் அப்பா விளையாடி இருக்காரு, என்னுடைய தொழிலையே நாசம் பண்ணுறதுக்கு பார்த்துருக்காரு. இத்தனை நாள் நான் போகும்போதும் வரும்போதும் என்னை பார்த்து மிரட்டுறது, எனக்கு வந்து சாபம் கொடுக்கறது, இந்த மாதிரி வேலைகளை பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அது என்ன மட்டும்தான் பாதிச்சது, நான் பொறுத்துக்கிட்டேன். ஆனால் இப்போ வந்து ஒரு நூற்றுக்கணக்கான பேர் உயிரோட அவர் விளையாடி இருக்காரு. பக்ரீத் அன்னைக்கு எத்தனை பேர் என்கிட்ட வந்து பிரியாணி வாங்கிட்டு போனாங்கன்னு உனக்கு தெரியுமா? அதில் எத்தனை பேர் குழந்தைங்கன்னு உனக்கு தெரியுமா? அவங்கள யாருக்காவது ஏதாவது ஆகியிருந்தது அப்படின்னா என்னை என்னாலவே மன்னிச்சிருக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பெரிய பாவத்தை அவர் என்ன பண்ண வச்சுட்டாரு, அந்த அளவுக்கு உங்க அப்பா வந்து கீழ்த்தனமா இறங்கிட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே செழியன் அப்ப கூட வந்து மனசு இறங்க மாட்டேங்கான். அப்ப கூட வந்து தன்னுடைய அப்பா மேலதான் அவருக்கு வந்து என்ன ஆகுது, அன்பு இருக்குது. இப்போ இனி அந்த இடத்துக்கு வர்றாங்க. என்னது டேடி அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா அப்படின்ற மாதிரி கேட்டு அவங்க ஒரு பக்கம் அழுக ஆரம்பிக்கிறாங்க. ஏமா இப்படி பண்ணீங்க, எதுக்காகம்மா நீங்கள் டேடி மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க, டேடி ரொம்ப நல்லவருமா, நீங்கள் அந்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கணும் அப்படின்ற மாதிரி இனியாவும் பேசுகிறாங்க. இது எதையுமே பாக்கியா வந்து கொஞ்சம் கூட காதிலே வாங்கலை. அவங்களுடைய பதில் என்ன அப்படின்னா, அவர் என்னை வந்து பேசின வரைக்கும் நான் பொறுத்துக்கிட்டேன், அடுத்தவங்க உயிரோட விளையாடும் போது என்னால் கண்டிப்பாக பொறுத்துக்க முடியாது, பொறுத்துக்க வேண்டிய அவசியமும் எனக்கு கிடையாது அப்படின்ற விஷயத்த பாக்கியா ரொம்ப தெளிவாக சொல்லிடுறாங்க. செழியன் உடனே பாட்டியை கூப்பிட்றாரு. பாட்டி இங்கே வாங்க பாட்டி, த நம்ம அப்பா வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க எங்கள் அப்பாவை, அவர் வந்து அவர் மேலே அம்மா தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள் எல்லாம் சொல்கிறாங்க. சொன்ன உடனே பாட்டிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஆகுது. என்னடா இது, இவ வந்து இந்த அளவுக்கு போவான்னு நம்மளே எதிர்பார்க்கல, இவ எதுக்காக இப்போ வந்து கம்ப்ளைண்ட் அளவுக்கு போனா அப்படின்னு சொல்லி பாட்டியும் தன்னுடைய மகன் பக்கம் சாயிறாங்க. இத்தனை நாள் அவங்கள வந்து ஜெயிலுக்கு அனுப்புனாங்க அப்படின்னு தெரியும் போது தன்னுடைய மருமக தான் முக்கியம் அப்படின்னு சொன்ன பாட்டி இப்போ வந்து தன்னுடைய பையன்தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி பேசுகிற விஷயங்கள் பாக்கியாவுக்கு ரொம்பவே மனவலியை ஏற்படுத்துது. அப்போ பாட்டியும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ என்ன நினச்சிட்டு இருக்க, நீ அதுக்காக அவனை போலீஸில் பிடிச்சி கொடுக்குற அளவுக்கு போவியா, அந்த அளவுக்கு அவன் என்ன தப்பு பண்ணிட்டான் அப்படின்ற மாதிரி பாட்டி பழைய குருடி கதவை திறடின்னு பழையபடியும் மாறிடுச்சு. இந்த விஷயங்கள் பாக்கியாவுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். இவங்க எல்லாருமே கண்டிப்பாக ஒரு நாள் திரும்பவும் தன்னுடைய அப்பா தான் முக்கியம், அப்பா எந்த தப்பும் பண்ணலை, அப்பா ரொம்ப நல்லவர் அப்படின்னுலாம் பேசுவாங்கன்னு பாக்கியாவுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். தெரிஞ்சுதான் அவங்க வந்து எல்லாருக்குமே நல்லது பண்ணுறாங்க. ஏன்னா பாக்கியாவுக்கு அவங்க எல்லார் மேலேயுமே பாசம் அதிகம் அப்படின்றதுனால தான் எல்லாத்தையுமே சகிச்சுக்கிட்டு இவங்க எல்லாருக்காகவும் மட்டும்தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து அங்கே இருக்கிற யாருமே புரிஞ்சுக்கல அப்படின்னு நினைக்கும் போது தான் ரொம்பவே வருத்தமாக இருக்குது. ஜெனி வந்து எப்பவுமே பொதுவாக இருக்கிறாங்க. ஜெனி வந்து நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. அவர் பண்ணது தப்பு தானே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆன்ட்டி எதுக்காக எல்லாரும் திட்டுறீங்க, ஆன்ட்டி என்ன தப்பு பண்ணாங்க, அவங்க எந்த விதமான தவறுமே பண்ணலை, அவர் தான் எல்லா தப்பையுமே பண்ணாரு அப்படின்னு சொல்லி ஜெனியும் வந்து அடித்து பேசுகிறாங்க. ஆனால் ஜெனியுடைய பேச்சு வந்து அங்கே எடுபடலை. அப்போ செழியன் வந்து நீ அமைதியா இரு ஜெனி அப்படின்ற மாதிரி பேசிடுறாங்க. அப்போது செழியனுடைய ஆட்டம் தான் இப்போ பார்த்தீங்கன்னா தாங்க முடியல. அவர் என்ன பண்ணுறாருன்னா, எங்கள் அப்பா ஜெயிலுக்கு போயிட்டாரு, அதற்கு காரணம் நீங்கள் தான் அப்படின்ற மாதிரி கோ நம்ம பாக்கியா வந்து நிற்க வச்சு பல கேள்விகள் கேட்குறாரு. அப்போது பாக்கியாவுடைய பதில் வந்து சரவடி மாதிரி அடுத்தடுத்து சொல்கிறாங்க. அவங்களுடைய பதில்கள் எல்லாமே கேட்குறதுக்கு ரொம்பவே வியப்பாக இருந்தது. ரொம்ப அழகாக அவங்க பக்கம் இருக்கிற நியாயத்தையும் அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா எடுத்து முன் வச்சாங்க. இந்த விஷயங்கள் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்தது. அதற்கப்புறம் நம்ம பாக்கியா வந்து கண்டிப்பாக கேஸை வந்து வாபஸ் வாங்க முடியாது அப்படின்றதுல ரொம்பவே தெளிவாக இருக்கிறாங்க. அப்போ எழிலும் நம்ம அமிர்தாவும் வீட்டுக்கு வர்றாங்க. அப்போது செழியன் வந்து சொல்கிறாரு, அப்பா வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி விஷயம் சொன்ன உடனே நான் தெரிஞ்சுதான் இங்கே வந்தேன் அப்படின்ற மாதிரி எழில் சொல்லிடுறாரு. அப்போது நம்ம செழியன் வந்து என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அப்பா அந்த மாதிரி உள்ளே வச்சுட்டாங்கடா அப்படின்ற மாதிரி அவர்கிட்ட போய் ஃபீலிங்காக பேசுகிறாரு. அப்போ எழில் வந்து அந்த ஆளுக்கு வந்து இது மட்டும் கிடையாது அம்மா, நீ வந்து இன்னும் ரெண்டு கம்ப்ளைண்ட் சேர்த்து அவர் மேலே கொடு, அவர் ஆயுசுக்கும் வெளியிலே வரக்கூடாது அப்படின்ற மாதிரி எழில் பேசுகிறாரு. டேய் என்னடா பேசுகிற, எங்கள் அப்பா வெளியில் வராமல் இருந்தால் எப்படிடா, அதை என்னால் தாங்கிக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் பேசுகிறாரு. அப்போ இதை கேட்டுட்டு இருந்த பாக்கியாவே டென்ஷன் ஆகுறாங்க. அப்போ செழியன் வந்து மாறி மாறி தன்னுடைய அப்பாவுக்காக நெக்கி குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அப்போ எழில் வந்து என்ன பேசுறாருன்னா, அவர் உள்ள போனதுதான்டா சரி, அவரை பத்தி உனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி பேசும்போது அப்ப செழியன் வந்து அடிச்சு சொல்றாரு, அப்பாவை பத்தி எனக்கு நல்லா தெரியும், அவர் ரொம்ப நல்லவர், அவர் வந்து கீழ்த்தனமான எந்த விதமான காரியங்களும் பண்ணலை, அதனால இப்ப நம்ம வந்து கண்டிப்பா அவரை எல்லாருமே ஏத்துக்கிட்டு தான் ஆகணும், அவருக்கான மரியாதையை நம்ம கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி அடுத்தடுத்து செழியன் வந்து பேசுறாரு. அப்போ எழில் வந்து ஒரு உண்மையை சொல்லிடுறாரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னடா இது உங்க அப்பா யோக்கியன் யோக்கியன்னு மானஸ்தன் யோக்கியன்னு ஒருத்தனை பத்தி பேசுறியே, அவன் யோக்கியமே கிடையாதுடா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த வார்த்தையை எதற்காக சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, நீ வந்து அவர் பேச்சை கேட்க மாட்டேன்னு தெரிஞ்சும் உனக்கெல்லாம் ஒரு ப்ரொடியூசர் கிட்ட பட வாய்ப்பு வாங்கி கொடுத்தாரு பத்தியா, அவளை சொ அவரை சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொன்ன வேர்டை தான் எழில் வந்து பிடிச்சிக்கிட்டாரு. அவரை யார் வாங்கி கொடுக்க சொன்னா, அவரை வந்து இப்போ இத்தனை வருஷத்துல இவரால் வாங்க முடியும் அப்படின்னா அவர் வந்து எப்போவோ அதை வந்து செஞ்சிருந்திருக்கணும் அவராகவே. அப்படி இல்லைன்னா நான் போய் கேட்டால் மட்டும்தான் செஞ்சிருந்திருக்கணும். அதை தாண்டி எதற்கு அவராக வந்து இந்த மாதிரி விஷயங்களை பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி இவங்களுக்குள்ள ஒரு யோசனை வந்து வந்துருச்சு.
ஸோ இதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பாக்கியா வந்து ரொம்பவே பாவம். ஏன்னா ஒரு உண்மை, மிகப்பெரிய உண்மை வந்து வெளியில் வரப்போகுது. அப்போ செ செழியன் வந்து கேட்குறாரு, என்னடா இது, அம்மாவுக்கு நீ வந்து இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறியே, அம்மாவை எதற்காகடா உன்னுடைய பூஜையில் இருக்கக்கூடாதுன்னு நீ சொன்ன, அந்த விஷயங்கள் மட்டும் சரியாடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ பாக்கியா வந்து ரொம்பவே சைலண்ட் ஆயிடுறாங்க. இந்த விஷயங்கள் வந்து நம்ம செழியனுக்கும் எழிலுக்கும் எப்படி இந்த உண்மைகள் தெரிய வந்துச்சு அப்படின்ற விஷயம் இவங்களுக்கு ஒரே குழப்பமாக இருக்குது. இருந்தாலும் அந்த குழப்பத்தை வந்து தீர்க்க வேண்டிய நேரம் இது கிடையாது அப்படின்றதுனால அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எழில் வந்து எல்லா விஷயங்களையும் சொல்கிறதுக்கு முன் வராரு. முன் வந்து அவர் வந்து எல்லா விஷயங்களையுமே சொல்லிடுறாரு. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் அப்பா மானஸ்தன் யோகியன்னு சொல்லி பேசுறியே, இந்த பட பூஜைக்கு அம்மாவை வரவிடாம ஆக்குனதே யார் அப்படின்னா உங்கள் அப்பா தான்டா. உங்கள் அப்பா தான் எங்கள் அம்மாவை ஃபங்க்ஷனில் வரவிடாமல் பண்ணிட்டாரு. எங்கள் அம்மா அந்த இடத்துல இருக்க விடாமல் பண்ணது அப்படின்றது எனக்கு எவ்வளோ பெரிய வலின்னு எனக்கு மட்டும்தான் தெரியும் செலியா அப்படின்ற மாதிரி எழில் வந்து தன்னுடைய மனசில் இருந்த இந்த கஷ்டத்தை வந்து வெளிப்படுத்துகிறாரு. அப்போது அவருக்கு அவரை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, அவருக்கு வந்து மனசு வந்து ரொம்பவே நொந்து போயிருக்கிறாரு. அதனால் அவர் வந்து ஒரு விஷயத்த பேசுகிறாரு. என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் வந்து என்னுடைய படப்பூஜைக்கு என்னுடைய அம்மா தான் வரணும் அப்படின்னு நென் நினச்சிக்கிட்டு வாழ்ந்துட்டு இருந்த ஒரு பையன் நான். என்னையவே வந்து எங்கள் அம்மாவையே அந்த இடத்துக்கு வரக்கூடாது அப்படின்னு சொன்ன விஷயங்கள் எவ்வளோ ஒரு மோசமான விஷயம், அந்த அளவுக்கு ஒரு கீழ்த்தனமான ஆளுடா அவர் அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்த பாக்கியாவுக்கு அவங்க தலையில் இடியே இறங்குன மாதிரி இருக்குது. அதை ஒவ்வொன்றையும் நினச்சி அவங்க ரொம்பவே வருத்தப்படுறாங்க. என்னடா இது எழில் இப்படி பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லி தான் பாக்கியா வந்து எழில தவறாக நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி தவறாக நினச்சிக்கிட்டு இருந்த பாக்கியாவுக்கு அவங்களே வருத்தப்படும்படியாக ஒரு நிகழ்வு நடந்து முடிஞ்சிருச்சு. அவங்களால இதை வந்து தாங்கிக்கவே முடியல. ஸோ ஒவ்வொரு நாளும் அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா, தன்னுடைய பையன் எப்போ ஹீரோ ஆவான், தன்னுடைய பையன் எப்போ ஒரு டைரக்டர் ஆவான் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் அவங்க வந்து நினச்சிக்கிட்டு இருந்த ஒரு தாய்க்கு இதை வந்து பார்க்க விடாமல் பண்ணுறது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கொடுமை. இந்த கொடுமையை தான் யார் வந்து பாக்கியாவுக்கு வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னா கோபிநாத் தான். கோபிநாத்தை தவிர இந்த மாதிரி ஒரு கேவலமான வேலையை வேறு யாருமே பண்ண முடியாது அப்படின்ற விஷயம் நமக்கே ரொம்ப நல்லாவே தெரியும். ஸோ அவர் தான் வந்து இந்த மாதிரி ஒரு கேவலமான வேலையை வந்து பார்த்துருக்கிறாரு. ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு எபிசோட்லேயுமே பாக்கியா வந்து ரிவெஞ்ச் எடுக்கணும் அப்படின்றதான் நம்மளுடைய ஆசை. பாக்கியா வந்து ரிவெஞ்ச் எடுத்தாங்க அப்படின்னா இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தருமே வந்து திருந்துறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாகவே இருக்குது. ஸோ ஒவ்வொரு எபிசோட்லேயுமே வந்து கோபிநாத்தை பற்றின உண்மைகள் ஒன்றொன்னா வெளியே வர ஆரம்பிக்கணும். இந்த செழியனும் இனியாவும் வந்து எப்போ திருந்துவாங்க அப்படின்றதையும் நம்ம வந்து என்ன பண்ணலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதுக்கப்புறம் வர ஒவ்வொரு எபிசோடுமே ரொம்பவும் விறுவிறுப்பானதாக தாங்க போக போகுது. பாக்கியா வந்து இப்போ கோவத்துடைய உச்சிக்கே போயிட்டாங்க. கோவத்தோடைய உச்சியில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேராக அங்கே தான் போகிறாங்க.
அப்போது அவங்களுக்கு வந்து ஆதங்கம், தன்னுடைய பையனோட வந்து பட பூஜையவே வந்து பார்க்க விடாமல் பண்ண இந்த ஆளை நம்ம வந்து இனிமேல் என்ன பண்ணக்கூடாது, வாழ்க்கையில் மன்னிக்கவே கூடாது அப்படின்ற முடிவுக்கு பாக்யா வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் வர ஒவ்வொரு எபிசோட்ஸ்லையுமே பாக்யாவுடைய அதிரடியான ஆட்டத்தை நம்ம வந்து கண்டிப்பாக பார்க்க தான் போகிறோம். ஸோ ஒவ்வொரு எபிசோடுமே கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இன்றைக்கி எபிசோடில் பார்த்தீங்கன்னா பாக்கியா வந்து கோபிக்கிட்ட போய் பயங்கரமாக சண்டை போடுறாங்க. என்னுடைய பையனோட பட பூஜையை எதுக்காக நீங்கள் வந்து பார்க்க விடாமல் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி கேள்விகளெல்லாம் அவங்கக்கிட்ட கேட்குறாங்க. அப்போ கோபிநாத்தோடைய பதில் வந்து, என்னுடைய அப்பாவுக்கு நீ என்ன பண்ண, கொல்லி வைக்க விடாமல் தானே பண்ண, அப்போ நான் அதுக்கு வந்து உன்னை கண்டிப்பாக பழி வாங்கணும்ல, அதற்காக தான் நான் வந்து என்ன என்ன பண்ணேன், உன்னை பழி வாங்கினேன் அப்படின்ற மாதிரி கேட்ட உடனே நம்ம நம்ம செழியனுக்கு வந்து சுத்தமாகவே ஒன்றுமே புரியல. அப்போது செழியன் வந்து கொஞ்சம் நம்ப ஆரம்பிக்கிறாரு. என்ன அப்படின்னா, தன்னுடைய அப்பா வந்து கொஞ்சம் சுயநலவாதியாக தான் இருக்கிறாரு அப்படின்ற விஷயத்த அவர் வந்து உணர ஆரம்பிக்கிறாரு. ஆனால் அவங்க அப்பா வந்து எப்போவுமே ஒரு சுயநலம் பிடிச்ச மிருகம் அப்படின்ற விஷயம் நமக்கே ரொம்ப நல்லாவே தெரியும். இந்த விஷயம் செழியனுக்கு தெரியாமல் இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. இருந்தாலும் செழியனுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் வந்து சுத்தமாகவே புரியவும் புரியாது. ஸோ ஒவ்வொரு நாளும் அவங்க வந்து தன்னுடைய பையனுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் புரிய வைக்கணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் எபிசோட்ஸ் வந்து ரொம்பவே நல்லாவே இருக்க போகுது. ஸோ இதுக்கப்புறம் ஒவ்வொரு எபிசோட்லேயுமே ஒவ்வொரு விஷயங்கள் வந்து காமிக்க போகிறாங்க. என்ன அப்படின்னா, இப்போ வந்து கொஞ்சம் ஜோயலாக போயிருக்கு அப்படின்றதுனால எபிசோடு வந்து விறுவிறுப்பை இழந்துருச்சு அப்படின்னு நம்ம என்ன பண்ண முடியாது, சொல்ல முடியாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் சீக்கிரமாகவே வந்து இந்த எல்லா பிரச்சனைகளையும் முடிச்சுட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஷூட்டிங் அப்படின்ற ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இதுக்கப்புறம் வர ஒவ்வொரு எபிசோட்ஸுமே ரொம்பவே தரமானதாக இருக்க போகுதுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி எப்படி வந்து பாக்கியா வந்து எப்படியாவது சமாதானப்படுத்தி தன்னுடைய அப்பாவை வெளியில் எடுக்க வைக்கணுமே அப்படின்னு சொல்லி நம்ம எ செழியன் வந்து ஒரு பக்கம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கான். அதே மாதிரி எழில் ஒரு பக்கம் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனக்கு தெரிஞ்ச ஒருத்தர்கிட்டேருந்து பணம் வாங்கி எப்படியாவது ட்ரீட்மெண்ட்காவது கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் நினச்சிக்கிட்டு இருக்கிறாரு. இதற்கு இடையில வந்து எப்படி என்ன நடக்க போகுது அப்படின்னு நமக்கு சுத்தமாகவே எந்த விதமான ஐடியாவும் கிடையாது. ஸோ ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளை நோக்கி கதை வந்து நகர்ந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ ஒவ்வொரு நாளுமே எபிசோட்ஸ் வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. அதுவும் முக்கியமாக இப்போ Baakiyalakshmi சீரியல் விஜய் டிவியில் ரொம்பவே ஃபேமஸாகவே போய்கிட்டு இருக்குதுங்க.
ஸோ Baakiyalakshmi சீரியலில் இன்றைக்கி பாக்கியலட்சுமிக்கு எல்லா உண்மைகளும் தெரிஞ்சிருச்சு. இப்போ வந்து இதை போய் யார்கிட்ட சொல்லுவாங்க அப்படின்னா ராதிகா கிட்ட சொல்லுவாங்க. ராதிகா கிட்ட சொல்லியே தான் ஆகணும். ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் தன்னுடைய ஹஸ்பண்ட் ரொம்பவே நல்லவர் அப்படின்னு சொல்லி வாழ்ந்துக்கிட்டு இருக்க இந்த ராதிகாவுக்கு அவங்கள பற்றின எல்லா உண்மைகளும் தெரியணும் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஆனால் வந்து ஆல்ரெடி தெரியும் அப்படின்ற விஷயம் எல்லாருக்கும் தெரியுமா அப்படின்றது தெரியல. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் பா ராதிகா வந்து ரொம்பவே போல்டான பொண்ணு, Baakiyalakshmi அதே மாதிரி ரொம்ப போல்டான பொண்ணு. இந்த ரெண்டு போல்டான பொண்ணு கூடயுமே வாழ்கிறதுக்கு கோபிநாத்துக்கு தகுதியே இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இந்த சீரியலோட முடிவில் பார்த்தீங்கன்னா கோபிநாத் முழுக்க முழுக்க தனியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் ரொம்பவே அதிகமாகவே இருக்குது. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு எபிசோட்ஸுமே ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. இப்போ வந்து கோபிநாத்தை வெளியில் எடுக்கிறதுக்காக செழியன் வந்து கோபியோட ஃப்ரெண்டு செந்தில கூப்பிட்டுட்டு எங்கே போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாரு. வக்கீலும் கூட போகிறாரு. அப்போ வக்கீல் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவர்கிட்ட இருக்கிற அந்த வாதத்தை முன்வைக்கிறாரு. அப்போது இந்த மாதிரி நீங்கள் எதற்காக வந்து அரெஸ்ட் பண்ணீங்க, அரெஸ்ட் வாரண்ட் இருக்கா, எதற்காக அரெஸ்ட் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி பல கேள்விகளை வந்து வக்கீல் வந்து கேட்குறாரு. அப்போது என்ன நடக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் அவர் பண்ணியிருக்காரு இல்லையா, இந்த விஷயங்களெல்லாம் வந்து அவங்க சொல்லி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் எல்லா உண்மைகளையும் சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியுது. ஸோ நாளடைவில் பார்த்திங்கன்னா அவங்களும் எல்லா உண்மைகளையும் வெளியில் சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாகவே இருக்குது. இருந்தாலும் எழிலோட வாயில் வர்றது அப்படின்றது ரொம்பவே கஷ்டமான விஷயந்தான். ஆனால் எழில் வந்து என்னைக்காவது ஒரு நாள் இதற்கான தேவை ரொம்ப மோசமான நிலைமை வரும்போது கண்டிப்பாக எல்லா விஷயங்களையும் வெளியில் வந்து ஷேர் பண்ணிக்குவாங்க அப்படின்றதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாதுங்க. ஸோ இதுக்கப்புறம் வர ஒவ்வொரு எபிசோட்ஸுமே பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா தாங்க இருக்க போகுது. ஸோ கோபிநாத் எப்படியாவது வெளியில் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவங்க அம்மா, அதாவது கமலா, நம்ம ராதிகாவுடைய அம்மா பார்த்திங்கன்னா எப்படியாவது தன்னுடைய மாப்பிள்ளையை வெளியில் எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு பக்கம் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா எங்கே தன்னுடைய பொண்ணுக்கு வந்து எந்த விதமான அதிகாரமும் கிடைக்காம போயிருமோ, மாப்பிள்ளை வந்து அந்த பக்கம் போயிடுவாரோ அப்படின்னு சொல்லி ஈஸ்வரிக்கு வந்து எப்போவுமே அந்த பயம் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ அது வந்து எப்போ தீரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நாளில் தீர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஏன்னா கோபிநாத் வந்து நாளுக்கு நாள் ரொம்பவே மோசமானவராக போய்கிட்டு இருக்கிறாரு. அவருடைய அக்கிரமங்களுக்கும் ஆட்டத்துக்கும் ஒரு முடிவே இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு ஒரு முடிவே இல்லாத அளவுக்கு ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ ஒவ்வொரு எபிசோட்ஸுமே இதுக்கப்புறம் வந்து ரொம்பவே போராட்டமாக தான் இருக்க போகுது அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாதுங்க.
அப்போது நம்ம நந்தினிக்கு வந்து எந்த விதமான பிரச்சனையும் வீட்டில் வந்து கிடையாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இருந்தாலும் ஜெனி வந்து இந்த வீட்டில் தான் வாழணும் அப்படின்னு தான் அவங்க வந்து ரொம்பவே ஆசைப்படுறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து அவர் செஞ்ச தவறுகளுக்கு தண்டனை கிடைச்சா போதும், அதே மாதிரி இவருக்கு வந்து எப்படியாவது வெளியில் வந்தால் போதும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு. ஆனால் வெளியில் வந்ததுக்கப்புறம் ராதிகா வந்து அவரை உடனே ஏற்றுக்குவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான். ஏன்னா அவர் வந்து பார்த்த வேலைகள் அப்படி ரொம்பவே மோசமான வேலை. இந்த மாதிரி வேலைகளில் என்ன நடக்கும் அப்படின்னா மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா அவ்வளோதான், எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் அப்படியே வெளியில் அனுப்பிடுவாங்க. அந்த விஷயங்கள் நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஸோ பாக்யா தான் இந்த விஷயத்தில் ரொம்பவே பாவம். ஏன்னா தன்னுடைய பிள்ளைங்க தனக்கு என்ன பண்ணாலுமே துணையாக இருப்பாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற பாக்கியாவுக்கு ஒவ்வொரு விஷயங்களையுமே தன்னுடைய பிள்ளைங்க அவங்கள வந்து புரிஞ்சுக்காமல் நடந்துக்கிற விஷயங்கள் அவங்களுக்கு ரொம்பவே மனவேதனையை கொடுக்குது. அப்போ இந்தியா நம்ம இனியாவும் என்ன பண்ணாங்க அப்படின்னா தன்னுடைய அப்பா கிட்ட டான்ஸ் கிளாஸ்க்கு பணம் வாங்கிட்டு நம்ம பாக்கியா கிட்ட இன்ஃபார்மே பண்ணாமல் அவங்க பாட்டுக்கு டான்ஸ் கிளாஸ்க்கும் போனாங்க. இந்த விஷயங்களுமே வந்து பாக்கியாவுக்கு ரொம்பவே வருத்தமாக தான் இருந்தது. அங்கே போய் கேஷ் ப்ரைஸ் வின் பண்ணிட்டு வரும்போதும் முதல்ல பார்த்தீங்கன்னா தன்னுடைய அப்பா கிட்ட போய் அவங்க பேசிட்டாங்க. இந்த விஷயங்கள்லாம் தனக்கு நமக்கு வந்து சுத்தமாகவே செட் ஆகாது அப்படின்ற விஷயம் இவங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரிஞ்சிச்சு கத்திரிக்காவுக்கு. அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த மாதிரி மெத்தட்லேயே வந்துட்டு வைக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம வந்து இந்த வீடியோவில் தான் பார்க்குறோம். ஸோ ஒவ்வொரு எபிசோட்ஸ்லையுமே இதுக்கப்புறம் வந்து இப்படி தாங்க போக போகுது. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து வக்கீல் வந்துட்டார். வக்கீல் எப்படி வந்து கோபிநாத்தை வெளியில் எடுக்க போகிறாரு அப்படின்ற விஷயம் நமக்கு வந்து சுத்தமாகவே புரியல. ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும், போலீஸ்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த இடம் வந்து என்ன அப்படின்னா ரொம்பவே சென்சிட்டிவான இடம். அதனால் இங்கே தான் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கையை முதுகில் வச்சு காமிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல வந்துட்டு என்ன ஆகும் அப்படின்னா அடி வந்து ரத்தம் வந்துடும். அந்த அளவுக்கு வந்துட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, ரொம்பவும் ஹார்ஷாக டீல் பண்ணுவாங்க. ஸோ கோபிநாத்தை எப்படி டீல் பண்ண போகிறாங்க அப்படின்ற விஷயத்தை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இங்கே வந்து டோருக்கு வந்து கூப்பிடுவாங்க. அப்போது அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா அவங்கள வந்து உள்ளே விடலை அப்படின்றது தான் பிரச்சனை. ஆனால் பாட்டி வந்து இப்படி ஒரு அண்டர் பெல்ட்டே அடிப்பாங்க அப்படின்ற விஷயத்த நம்மளே எதிர்பார்க்கலங்க. இன்றைக்கி தன்னுடைய பையனுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்த உடனே நீ எதுக்காக கம்ப்ளைண்ட் அளவுக்கு போன அப்படின்ற மாதிரி பாட்டி கேட்ட கேள்விகளை பார்க்கணும். பழைய பாட்டி வந்து திரும்ப வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் இன்றைக்கி எபிசோடு காமிச்சிருந்தாங்க. அவருடைய பிள்ளைங்களும் அதே மாதிரி தான் இருக்கிறாங்க. எழில் ஒருத்தன் மட்டும்தான் என்ன பண்ணுறான் அப்படின்னா ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டாக இருக்கிறாரு. அதே மாதிரி யாரையுமே எதிர்த்து பேசாமல், யாராலையும் தனக்கும் பிரச்சனை வராமல், தன்னை வச்சு யாருக்கும் பிரச்சனை வராமல் அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய நிம்மதியாக வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் வந்து கற்றுக்கணும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ thank you for வாட்சிங்.